வாங்க, happy anniversary.
Hi families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு cooking vlog தான் பார்க்க போகிறீங்க. நம்ம கல்யாண நாள் அன்றைக்கி செஞ்ச paalkolukattai recipe தான் பார்க்கலாமாங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் தேவையான அளவு மாவு எடுத்துக்கோங்க. பச்சரிசி மாவு, நான் இடியப்ப மாவு எடுத்திருக்கேன். தேங்காய் நல்லா திருவி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. திருவி வச்ச தேங்காயை மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு போதுமான அளவு எடுத்துக்கோங்க. சுடுதண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் மாவில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி இடியப்பம் செய்வோம் இல்லையா, அந்த பக்குவத்தில் மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் அதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணோம் இல்லையா, பால் கொழுக்கட்டைக்கு, அதுக்கு ரெடி பண்ணலாம். எனக்கு திருவுறது ரொம்ப கஷ்டங்க, கையில் வேலை அப்பப்போ இடிச்சுக்கும். நான் இந்த மாதிரி கத்தி வச்சு தான் எடுப்பேன். எடுத்தாச்சு. அதை நல்லா அரைச்சி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு பால் எடுப்போம் இல்லையா, தேங்காய் பால் ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. செகண்ட் எடுக்கிறதும் தேர்ட் கூட எடுக்கிறதும் இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. மாவு இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், kolukkatai இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள் நான் எப்படி பண்ணி வச்சுருக்கேன்னு.
குட்டியாக உருட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அப்போ தான் நல்லா வேகும். கொஞ்சம் பெருசாக இருந்தால் உள்ளே நல்லா வேகாது. அதுக்காக
ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணதுக்கப்புறம் செகண்ட் தேர்ட் எடுத்தீங்க இல்லையா, அந்த தேங்காய் பாலை அதில் ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் பால் மில்க் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்கள் இஷ்டம். யாரெல்லாம் சேர்ப்பீங்க அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே,
நல்லா கொதித்ததுக்கப்புறம்.
அந்த கொழுக்கட்டையை நம்ம எடுத்து உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா kolukkatai, அதை வந்து அது கூட போட்டு நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதை வந்து நல்லா வேக வைங்க. வேக வச்சதுக்கப்புறம் நான் வந்து வெல்லக்கட்டி தான் எடுத்துப்பேன், வெல்லம் தான் போடுவேன். ஸோ நீங்கள் எதில் பண்ணுவீங்க, என்ன உங்களுக்கு எது பிடிக்குமோ அதில் பண்ணிக்கோங்க. வெல்லம் போட்டால் சூப்பராக இருக்கும். ஸோ வெல்லத்தை வந்து நல்லா தண்ணியில் கொஞ்சம் கொதிக்க வச்சு அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா போட்டோடனே கரண்டி வச்சு கிண்டக்கூடாது, உடஞ்சிரும். கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா நம்ம ஸ்வீ இது தேக் சேர்க்குறோம் இல்லையா வெல்லம், அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம்
ஏலக்காய் பவுட்ரு நல்லா நான் ஆல்ரெடி இது பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பத்தலை, அதனால் மறுபடியும் கொஞ்சோண்டு இடித்து போட்டுக்கிட்டேன். நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கோங்க.
போட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எடுத்தீங்கல்ல தேங்காய் பால், அதை அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி அது கூட வந்து கொஞ்சோண்டு அரிசி மாவு எடுத்து அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் நல்லா கெட்டியாக நம்மளுக்கு கிடைக்கும். பா kolukkatai வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நம்ம paalkolukattai. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.